ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புட்டு மாவு புட்டு ரெடி பண்ண போகிறோம். இது பாருங்கள், கிருஷ்ணா புட்டு மாவு. இது வந்து கொஞ்சம் நர நரப்பாக இருக்குது. இங்கே பாருங்களேன், கொஞ்சம் நர நரன்ட்டு இருக்குது. இப்போ தேவையான புட்டு மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக இது நான் வாயில் போட்டு பார்த்தேன். இது வந்து உப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் நான் சேர்க்கலை. இப்போ இதில் வெது வெதுப்பான சுடுதண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். கொஞ்சம் எல்லாம் சூடாக இருக்குது, கை வைக்கல, அதனால் கரண்டி வச்சு ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்படி கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா இப்படி பண்ணிக்கோங்க. ஆனால் ஈரமாக இருக்கணும். பாருங்கள், இப்படி ஈரப்பதம் இருக்கணும். இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாக்கெட் மாவுக்கு இதில் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி எனக்கு தேவைப்பட்டுச்சு. இப்போ தண்ணியும் நல்லா கொதியுது, எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சு மூடி வச்சுட்டேன். ஸ்டவ்வை வந்து ஒரு மீடியமாகவே வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதிமூணு நிமிஷம் வேகட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை திறந்து பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷமே ஆயிடுச்சு இது. ஏன்னா கொஞ்சம் நர நரப்பாக இருந்தது இந்த புட்டு மாவு. அதனால் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கணுன்னா பாருங்க, இப்படி நல்லா தேர இப்படி வரும். இல்லைன்னா உதிரி உதிரியாகவே இருக்கும். இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த மா புட்டு மாவு வெந்த புட்டு மாவை எடுத்து போட்டாச்சு. இதில் வந்து ஏலக்காய் ஒரு நாலஞ்சு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்க்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி இதை சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு தேங்காய், எந்த அளவுக்கு தேங்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு புட்டு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா இதில் ஒரு தேங்காயை நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். நல்லா எல்லாம் ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். இந்த புட்டு மாவு வந்து கொஞ்சம் நல்ல நர நரப்பாகவே தாங்க இருந்துச்சு. நான் எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் வெந்த பின்னாடி நான் வாயில் எடுத்து போட்டு பார்த்தேன். நல்ல ஒரு டேஸ்ட்லேயும் இருந்துச்சு, நல்லா வெந்தும் இருந்தது. நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். நல்லா எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
இதுக்கு பழம் வச்சு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் கூட கொஞ்சம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான சுவையான புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.